காலையில் 10:50 மணி ஆச்சு. ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தேதி, இன்னைக்கு தேதி என்ன? 29, 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை 10:50 அப்படிங்கிறப்ப நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்த நாட்டு மாடுகள். இங்கே ஒரு வண்டியில் வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு 6 வண்டியில் சடசடன்னு வந்துருச்சு. இந்த மாடு கொஞ்சம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு வண்டி, இங்கே ஒரு 2 3 வண்டியில் இறக்கிட்டு இருக்காங்க. அது போக இப்போ தான் இந்த வண்டி வந்து நிற்கிது. அது போக இங்கே ஒரு 2 வண்டியில் இறக்கிட்டு இருக்காங்க. 10 மணி அப்படிங்கிறப்போ ஓரளவுக்கு ஓகேங்கிற அளவுக்கு கூட்டம் வந்துடுதுங்க. இந்த மாடு கொண்டு போயிட்டுருக்காங்க. அது போக இங்கே ஒரு 3-4 மாடுகள் இருக்குது. இங்கே கன்றுக்குட்டி 2, அந்த பக்கம் ஒரு மாடு இருக்குது. கயிறு பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ தான் கயிறு இறக்கிட்டு இருக்காங்க. 10 மணி அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்தீங்கன்னா சரியாக இருக்குது கயிறு வாங்குறதுக்கெல்லாம். இதெல்லாம் ஜெய் ஃபார்ம்ஸோட மாடுகள். இந்த பக்கம் இந்த லைனில் கட்டியிருக்கிறது எல்லாமே. இவர் பேர் தங்கவேல். இவருடைய மாடுகள் இது ரெண்டும். பரமத்தி வேலூர்லேருந்து கொண்டு வந்திருக்காரு. கரூர் பரமத்தி. ஓகே கைஸ், இவ்வளோதான் இப்போ காலை நிலவரப்படி வந்திருக்கக்கூடிய மாடுகள்.